அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி டிஆர்பி வந்து ஆல்ரெடி சீக்கிரமாகவே வந்துருச்சு. நான் வந்து லேட்டாக வந்து அதை பார்த்துட்டேன். ஆனால் டைம் இல்லை போடுறதுக்கு, ஒரு முக்கியமான இடத்துல இருந்தேன், அதனால தான் போட முடியல. 24வது வாரத்துக்கானது டிஆர்பி வந்து மகாநதிக்கு எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இப்போ பார்க்குறோம். அதில் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தோணுதுங்க. இந்த வாரம் ஓகே, நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அர்பனர் ரூரலில் ஆலோ ஆலோ அதாவது மொத்தம் ரெண்டுலேயுமே மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா ஓகே சூப்பர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. தனித்தனியாக பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் நமக்கு வந்து இதாக தான் இருக்குது. ஆனால் இந்த வாரத்துக்கான டிஆர்பி வந்து சூப்பரு, கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்குது, ஹாப்பி நியூஸ் தான் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இது ஓகே தான். இதுக்கு மேலேயும் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் முன்னுக்கு போகணும். ஒரே அடியாக ஏணிப்படி ஏறக்கூடாது, கொஞ்சம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஏறினோம்னா தான் நமக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும். அதில் வந்துட்டு நம்மளோட மகாநதி வந்து இந்த வாரம் வந்து சூப்பர் அப்படிங்கிறதான் சொல்லணும். நல்லா இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான். அடுத்தடுத்து எந்த மாதிரி வரும், அடுத்த வீக்கில் எப்படி இருக்குன்றதை அதை நம்ம பேச முடியாது. இந்த வாரம் வந்து சூப்பர் தான், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த வாரம் வந்து டிஆர்பி ஓகே தான், 5.8 என்னமோ எடுத்திருக்காங்க, அது ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பார்ப்போம் அடுத்தடுத்து எந்த மாதிரி வருதுன்னு சொல்லிட்டு. போன வாரத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் நல்லா டிஆர்பி தான் வாங்கியிருக்காங்க. அடுத்தடுத்து எப்படி வாங்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? சூப்பருங்க, நல்ல நியூஸ் தான் இந்த வாரத்துக்கானது என்னை பொறுத்த வரைக்கும். அப்கமிங்கில் எப்படி நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா?